Karthigai Deepam serial அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியே வந்து சரியாக வர மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். கார்த்தி வந்து சொல்கிறாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொன்னனால தீபா வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன கார்த்திக் சார் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது I love யூங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. எப்படிங்க உண்மையிலேயே என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எத்தனை நாள் ஆசை கனவு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்ககிட்ட எனக்கு என்ன பிடிச்சிச்சு பிடிக்கலன்னு எனக்கு சொல்ல தெரியல, நீங்கள் எனக்காக சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைங்க நான் ஏங்க உங்களுக்காக சொல்ல போகிறேன், அப்படிப்பட்ட ஆளும் நான் கிடையாது, எனக்கு உண்மையிலேயே சொல்லணும்னு தோணுச்சு அதனால தான் சொன்னேங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எதனால எனக்கு தோணுச்சுங்கிற விஷயம் மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக உங்களை கூப்பிட்டு வச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்னங்க எப்போ பார்த்தாலும் வந்து வாங்க போங்க மரியாதையாக வந்து கூப்பிடுறீங்களே, நீ வா போன்னு பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது வேணும்னா சொல்லுங்கள் அந்த மாதிரி பேசுகிறேன், ஆனால் எனக்காக தோணணுங்க, அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு தீபா வந்து பேசுகிறாங்க. நம்ம ரெண்டு பேருக்குள்ள மரியாதை கொடுத்து பேசுறதுனால சின்ன இடைவெளி இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லும்போது நான் நான் உங்களை வந்து அன்பா பாசமாக வந்து இப்பயிலேருந்து வந்து செல்லமாக வாடா போடான்னு கூப்பிட ஆரம்பிச்சிடுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரிங்க எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி கார்த்தி வந்து எப்போதும் போல் சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. சரவணன் தான் ஃபோன் பண்ணுறாங்க. பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரியா வந்து இங்கேருந்து போயிட்டா. என்ன சார் பத்திரமா பார்த்துருக்கலாம்ல? பார்த்துக்கலாம் தான், மூணு நாலு பேர் வந்து ரியாக்கு பக்கத்தில் இருக்காங்க, நான் போய் எதுக்கும் வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போனேன்னா என்ன ஆச்சு, யாரோ ஒருத்தவங்க பிளான் பண்ணி எங்கள் அதிகாரிங்க எல்லாரையும் வந்து தொங்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு ரியா அங்கே இல்லை, இதுக்கு பின்னாடி யார் இருப்பா, ரம்யா இருப்பாங்களான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரம்யா எப்படி வாலண்டரியாக வந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்து மாட்டிக்கிட்டானா கவலைப்பட மாட்டாங்களா? இல்லை ரம்யா ரியாவை தாண்டி இன்னும் ஒரு ஆள் உதவி பண்ணணும், ஒரு வேளை உங்கள் அண்ணியாக இருக்குமோ? இல்லை இல்லை எங்கள் அண்ணியை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், இங்கே தான் இருக்காங்க, அவங்களே இருக்க வாய்ப்பு இல்லை, மூணாவது ஒருத்தர் யாருன்னு நம்ம கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும் கார்த்தி, இல்லாட்டி பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே சரி பார்த்துக்கலாம், கொஞ்சம் உஷாராக இருங்க, சேஃபாக இருங்க, உங்கள் கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நான் எதுக்கும் நாலஞ்சு அதிகாரியை வந்து மண்டபத்தை சுற்றி நிற்க வைக்கிறேங்கிற மாதிரி சரண் வந்து பேசுகிறாங்க. பேசி முடிச்சாலும் வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் எதுவும் பிரச்சனையா, யார் பேசுனது? சரவணன் தான் பேசினாப்புல, கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, எதுவும் பிரச்சனையான்னு கேட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எதுவும் என்கிட்ட எந்த விஷயத்தையாவது மறைக்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்ககிட்ட ஏங்க நான் ஏதாவது விஷயத்தை வந்து மறைக்க போகிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சிரிச்ச முகமாக பேசும்போது தீபா ஷோல்டரில் வந்து கை வச்சுட்டு அப்படியே மாசாக வந்து நடந்து வராங்க நம்ம கார்த்தி. ஒரு பக்கம் ரம்யாவையும் ரியாவையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் வந்து சந்திச்சுக்கிறாங்க. நீ பண்ண ஐடியானால தான் நான் ஈஸியாக வந்து தப்பிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நமக்கு தேவை இன்னொரு உதவி வந்து தேவை, அதுவும் மண்டபத்தில் இருக்கிற உதவி வந்து தேவை. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம தீபாவை வந்து பத்திரமா இந்த பக்கம் கூட்டிகிட்டு வர முடியும். இந்த வாட்டி தீபாவை வந்து மிஸ் பண்ண வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க ரம்யா. அதுக்கு ஐஸ்வர்யாவோட சப்போர்ட் வேணுமே, ஐஸ்வர்யா நமக்கு சப்போர்ட் பண்ணுவாளா? இப்போ தான் அவள் திருந்திட்டாளே, திருந்திட்டா இருந்தாலும் அவளுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் ஹெவியாக தரேன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம பக்கம் வந்துருவாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல ரியா வந்து பேசிகிட்டு இருக்காங்க ரம்யாட்ட. சரி இந்த வாட்டி மிஸ்ஸே ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு வந்து கால் பண்ணுறப்ப அவங்க வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க.
யார் புது நம்பராக இருக்கே? நான் தான் ரம்யா பேசுகிறேன். ஐயா சாமி, நான் உங்ககிட்ட பேசுகிறேங்கிற தகவல் மட்டும் தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கியேன், என் புருஷனுக்கு என்னை வீட்டை விட்டே துரத்திடுவாங்க. இப்போ தான் எனக்கு நல்ல எதிர்காலம் அமைஞ்சிருக்கு, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காதுன்னு ஐஸ்வர்யா வந்து ஃபஸ்ட்டு ஜகா வாங்குறாங்க. நீ எனக்கு உதவி செஞ்சேன்னு வச்சுக்கியே, நீ ஆசைப்பட்ட மாதிரி தீபா வந்து அங்கே இருக்க மாட்டா. அது மட்டும் இல்லாமல் நான் இளைய மருமகளாக ஆயிடுவேன், ரியா மூத்த மருமகளாக ஆயிடுவா. நம்ம மூணு பேர் சேர்ந்து நிம்மதியாக சந்தோஷமாக வந்து அந்த வீட்டில் வாழலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ரம்யா வந்து பொடி வச்சு பேசுகிறாங்க. நீ சொன்னதெல்லாம் கேட்டால் நல்லா தான் இருக்கும், இதனால எனக்கு என்ன பலன், நீ எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் தரேன் அப்படின்னு சொல்லும்போது கோடி ரூபாய்க்கு மேலே கேட்போங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நீ எவ்வளோ கேட்டாலும் தரேன், பணம்லாம் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை, எனக்கு இந்த உதவி மட்டும் செய், இந்த உதவி செஞ்சால் தான் கார்த்தி வாழ்க்கைக்குள்ளே என்னால் வர முடியுங்கிற மாதிரி ரம்யா வந்து கேட்டோன்னே சரி நான் உதவி செய்கிறேன், நான் என்ன செய்யணுன்னொன்னே சைலண்ட்டாக வந்து பிளானை வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து ஐஸ்வர்யா மட்டுக்கும் தீபா ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. தீபா கிட்ட வந்து பேசுகிறாங்க. வில்லி ஐஸ்வர்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து உங்களை கூப்பிட்டாங்க. கார்த்தியை கூப்பிட்டாங்களா? எனக்கு ஒன்றும் புரியலையேக்கா. கூப்பிட்டாங்கன்னா ஃபோன் அடித்து எனக்கே வந்து தகவல் சொல்லியிருப்பாங்களே, எதுக்கு கூப்பிட்டாங்கங்கிற மாதிரி சொல்கிறீங்க, ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி பேசும்போது, இல்லைம்மா மண்டபத்துக்கு வெளியில் வந்து முக்கியமான தகவல் வந்து சொல்லணும்னு சொன்னாங்க, அதனால தான். வேணாவா இல்லாட்டி நான் மட்டும் போய் கேட்டுட்டு வந்துடுறேன். இல்லை இல்லை கார்த்தி கூப்பிட்டுருக்காருன்னு சொல்கிறீங்க, ஏதோ ஒரு முக்கியமான தகவலாக இருக்க போதுன்னு சொல்லிட்டு அப்படியே குடு குடுன்னு வெளியில் வந்து வராங்க. என்ன கார்த்தி கூப்பிட்டாங்கன்னு சொன்னீங்க, ஆனால் இந்த இடத்துல யாருமே இல்லையே. சாரி நான் இங்கே வர வச்சதே உன்னை என்ன செய்கிறேன்னு பொறுத்து இருந்து பாருன்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து சொன்னோன்னா தீபா வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க. ரம்யாவுக்கும் ரியாவுக்கும் ஃபோன் அடிச்சு சொன்னோன்னே, இவ இங்கே தான் தூங்கிக்கிட்டு இருக்கா, நீ வந்து பாரு, இல்லாட்டி பெரிய பிரச்சனையாக மாட்டிக்க போகிறோம், சரி கார் எடுத்துகிட்டு வந்துடுறேன், இவ்வளோ சீக்கிரம் நீ காரியத்தை சாதிப்பேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு ரம்யாவும் ரியாவும் கார் எடுத்துகிட்டு வராங்க. ஆப்போசிட்டில் வந்து நம்ம தர்மலிங்கமும் ஜானகி அம்மாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, தீபாவோட அம்மா அப்பா. இதை பேசிகிட்டு இருக்கிறப்ப பேர் அதிர்ச்சி ஆயிடுச்சு ஐஸ்வர்யாவுக்கு. ஐயோ இவங்க ரெண்டு பேரும் நான் இங்கே இருக்கிறத பார்த்தாங்க பிரச்சனையாயிடும், அதை விட அவங்க பொண்ணு இங்கே இப்படி இருக்கிற நிலைமையை பார்த்தாங்கன்னா அதுவும் பிரச்சனையாயிடும். இப்போ என்னடா பண்ணுறது, சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் போயிட்டாங்க. அப்பா அடா இப்போ தான் வந்து நீ கொஞ்சம் நிம்மதியாக இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ரியாவும் ரம்யாவும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் தர்மலிங்கம் இங்கே தான் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு, சீக்கிரம் தூக்குங்க அப்படின்னு சொல்லும்போது தீபாவை தூக்கி காரில் வச்சோன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. ரியாவும் ரம்யாவும் கார் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்பாடா நிம்மதியாக நம்ம போய் தூங்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே நிம்மதியாக தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. மீனாட்சி முதல்ல வந்து என்னது தீபாவை காணும்னு சொன்னோன்னா தீபாவை பார்க்கலாம்னு சொல்லிட்டு எங்கே எங்கே தேடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் மைதிலி வந்து தீபாவை காணும்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. தீபாவை பற்றியான்னு ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் வந்து மைதிலியும் மீனாட்சியும் கேட்டோன்னே, ஐயோ அப்போனா கார்த்தி ரூமில் பேசிகிட்டு இருப்பாளோ, காலையில் ஏஞ்சதுலேருந்து தீபாவை வந்து பார்க்கவே இல்லை, சரி கார்த்திகிட்ட தான் பேசிகிட்டு இருக்கான்னு நினச்சேன், சரி கார்த்தி ரூமில் போய் தேடி பார்க்கலான்னு சொல்லிட்டு இங்கேருந்து குடு குடுன்னு போகிறாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நாலாயிரம் வீசு மூணாயிரம் வீசுங்கிற வர மாதிரி இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.